அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க புனர்பூ தோஷத்தை பத்தி பார்க்க போறோம். புனர்பூ தோஷம்னா என்ன, புனர்பூ தோஷத்துக்கு என்னென்ன கிரகங்கள் காரணமா இருக்கு, அது எந்த மாதிரி அமைப்புல இருந்தா அது புனர்பூ தோஷம் அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். கிரகங்கள் அப்படின்னா சனியும் சந்திரனும் சேர்ந்தாதான் புனர்பூ தோஷம். இணைவது, சேர்வது, சார வாங்குவது அப்படின்றது புனர்பூ தோஷம். எந்த மாதிரி அப்படின்னாக்க மகர ராசி, கும்பராசி அவங்களுக்கு புனர்பூ தோஷம் இருக்கும். அதே டயத்துல சனி பகவானுடைய 3, 7, 10 அப்படின்ற பார்வையில சந்திரன் இருந்தால் அது புனர்பூ தோஷம். சனி பகவான் சந்திரசாரம் வாங்கியிருந்தாலோ சந்திரன் சனிச்சாரம் வாங்கியிருந்தாலோ புனர்பூ தோஷம். அதே மாதிரி கடக வீட்டுல சனி பகவான் இருந்தாலும் புனர்பூ தோஷம். அதாவது சந்திரன் வீட்டுல சனி பகவான் இருந்தாலோ சனி பகவான் வீட்டுல சந்திரன் இருந்தாலோ புனர்பூ தோஷம். இந்த புனர்பூ தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னாக்க திருமண தடை. நல்ல தசை நடந்துட்டு இருக்கும்போது திருமணம் ஆயிடும். சந்திர திசையோ சனி திசையோ நடந்துட்டு இருக்கும்போது இந்த கிரகங்கள் அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். என்ன செய்யும்னா பிரிவினை, பிரிச்சு வச்சிரும். புணர்வது அப்படின்னாக்க தாம்பத்தியம்னு அர்த்தம். புனர்பூ தோஷம்னா தாம்பத்திய குறைபாடுன்னு அர்த்தம். இந்த புத்தியோ தசையோ, அதாவது சனி தசையோ சனி புத்தியோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ வரும்போது கணவன் மனைவியை பிரிச்சு வச்சிரும். அதாவது திருமணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு இந்த தோஷம் வந்தா திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். இவர் ஒரு பொண்ணை போய் பார்த்துட்டு வந்தா அந்த பொண்ணுக்கு டக்குன்னு கல்யாணம் ஆயிடும். அப்படி ஒரு அமைப்பு. அதாவது டீ கடையில ஆளே இல்லாம இருப்பாங்க. இவர் போய் உட்கார்ந்துட்டாருனாக்க கூட்டம் குமிஞ்சிரும். இவர் யார் கூடயாவது போனாக்க அவங்களுக்கு யோகம், சும்மா வாங்க அப்படியே போயிட்டு வருவோம் அப்படின்னு போவாங்க. ஆனா இவருக்கு சக்சஸ் ஆகி போயிடும். கூட போறவங்களுக்கு, இவர் கூட போறவங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஆனா இவருக்கு எது எடுத்தாலும் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். திருமணத்தை தாமதப்படுத்தும், திருமண ஆனவங்களை பிரிச்சு வைக்கும், ஒரு லெவலுக்கு மேல டெவலப் ஆகவே விடாது. இந்த புனர்பூ தோஷம் இருதார யோகம்னு ஒண்ணு இருக்கு.
இந்த புனர்பூ தோஷத்துக்கு பரிகாரம், அந்த பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த தோசை உள்ளவங்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, புனர்பூ தோசை பரிகாரம் என்ன பரிகாரம் அப்படின்னா, 5 வகையான கடல்ல குளிச்சுட்டு வந்தா இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்படி இல்லை அப்படின்னாக்க தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம், சிவன் பார்வதி, முருகன் வள்ளி தேவான இவங்களுக்கெல்லாம் வந்து திருக்கல்யாணம் பண்ணி வச்சாக்க இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அது இல்லாம இன்னொரு பரிகாரமும் இருக்கு. அது என்ன பரிகாரம்னாக்க, 11 சுமங்கலிக்கு ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள், குங்குமம், வளையல், கண்ணாடி, சீப்பு, லெமனு, வெத்தலை பாக்கு இதெல்லாம் கொடுத்து 11 சுமங்கலிக்கு கொடுத்து காலில் வந்து இவங்க ஆசீர்வாதம் வாங்கினாக்க இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி இதை முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பதி இல்லாட்டினாக்க குருவாயூர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாக்க இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். நன்றி, வணக்கம்.